குரூப்ல ஷேர் பண்ணி
வாங்க லைவ் பார்த்தா பார்க்கட்டேன். ஆ ஆ
காமிடா அப்படி. என்னடா லைவ் விடுறீங்க?
இரன்மே இல்லை,
பிகே மீடியாவா? எத்தனை பேர் பாக்குறாங்க பாரு.
என்ன ஒருத்த கூட பார்க்கல.
Live Hari photography.
வணக்கம்டா அப்பல சாலூர்ல இருந்து live Hari photography
இருந்து ஆம்பளை டேய் கிறுக்கு பையல. நாங்க பைத்தியம் தான்.
பைத்தியம் தான் கூட பேசாதீங்களா லைவ்டா. ம் அங்கே அப்படியே போய் கோயில் மாடு காமி பார்த்தா அப்படி வருவான்.
யாருமே பார்க்கல. என்ன
பார்க்குறாங்க யாரும் 3 பேர் 4 பேர் பார்க்குறாங்க. Hari photography live, Hari photography.
வண்டியில தான் வந்தீங்களாடா?
இல்லை நடந்த மாடு பிடிச்சிருந்து வாங்க லைவ் விடுவான். Hari photography. தாப்பா புல்லட்டு
நம்ம தான் போய்ட்டு யாரும் மச்சான்
லைவ்டா விடக்கூடாதா?
அவா போதும் போதும், திட்டி போடுவாங்க திட்டி போடுவாங்க.
சரி திட்டிடுவாங்க, அடிச்சிருவாங்க. அப்புறம் லைவ் விட்டா. ஏ அன்பே ஓரத்தில் இருங்க அன்பே, லைவ் விட்டா அப்புறம் சண்டைக்கு வந்துருவாங்க.
மீண்டும் ஒரு முறை அப்படி சொல்கிறோம், மாநில யாரும் அலுவலகம் கிராம சபை கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சொல்லுவாங்கப்பா. ஏய் நண்பன் 4 பேர் பார்த்துட்டாங்கடா. லைட்டாக ரொட்டேட் பண்ணணும். எங்கே வாணி எங்கடா அடே எங்கே வாணு வானுங்க.
ஏன் காமிக்க லைவ்ல?
லைவ்ல காமிக்கிறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்க. எங்கிட்டு
எங்கிட்ரா எங்கிட்ரா
ஏ
ஆரம்பிக்கிறாரு. ஆமாடா ஆமாடா, என்ன வரல அவங்க.
Live
Hari photography live.
Live விடு.
எத்தனை பேர் பாக்குறீங்க?
5 பேர் பார்க்குறாங்க, 5 பேர். இப்போ 40 பேர் மாறுவாங்க. லைவ் விடும். ஓகே அண்மே, அதுக்கு ரொம்ப க்ரௌடுக்குலாம் வரக்கூடாதா? நம்ம உள்ளாண்டா போகணுமே.
வெளியில நம்ம அப்படி போயிட்டு வருவோம்.
டேய் ரோட்டெல்லாம் காமிச்சா என்னடா இருப்பாயா? ஏடா
மஞ்சூர் வந்திருக்கும் பக்தருக்கு சிறப்பு அன்னதானம் சாக்கமாயில் உள்ள
கத்தா. டேய் இப்படி ரோட்டை லைவ் விட்டா என்னடா இருப்பாயா?
சர்வராமன் கோயில் சிறப்பு அன்னதானம் நடந்து கொண்டிருப்பதால்
நம்ம உள்ளடா போனேன். யாரு
வந்திருக்கும் பக்தர்கள் சாக்கமாய் சர்வராமன் கோயில் சிறப்பு அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு தாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறார்கள்.
சின்ன ஓட்டை தானா? இப்படி போயிட்டு அப்படி இறங்கி போயிடுவோம். டேய் லைவ்ல ரோட்டில் காமிச்சா என்னடா இருப்பாங்க? 12 பேர் பார்க்குறாங்க. எப்படி? இல்லை நம்ம இப்படி போயிட்டு அப்படியே போயிட்டு அப்படியே உள்ள இறங்குவோம். அந்த மாதிரி காமிச்சிட்டு
வந்த பாதியில போகமுடா.
நீ வேற புதுசா இருக்க போ.
நம்ம லைவ் விட்டா என்ன நினைப்பாங்க? ரோட்டெல்லாம் லைவ் விட்டா நம்ம பேசுறது அப்படியே இருக்கும்டா.
மத்தவங்க வேகமா இருக்காங்களா இல்லையா? நீ வேகமா இருக்கடா.
ரெண்டு குட்டியா நிக்குது.
மஞ்சள் நாங்க
ஆ டீ ரோட்டை லைவ் விடுறோம்டா. இங்கே லைவ் விட சொல்ல 18 பேர் பார்க்குறாங்கடா. 18 பேர்.
18 பேர் தான்டா.
டேய் 18 பேர்.
இப்படி காமி, இங்க இருந்து எல்லாம் காமிடா.
ஜூம் பண்ணலாமா?
பண்ணி பாரு பரதானு வருதுடா. நம்ம பேசுறதுதான் கேட்கும்ல.
கேட்க போதன்மே.
சாலூர் நாடு பொறுப்புல தானே லைவு.
சரி வாங்க வாங்கடா. ஏய் அப்படித்தான். இதாப்பா சாலூர் கம்மாக்கரை பாருங்க.
இது சாலூர் இல்ல, அது என்ன பண்ணனு.
இரு, இதாப்பா சாலூர் சாக்கம்மாக்கரை, நல்லா பார்த்துக்கோங்க.
மூளை பிறந்த வர்றியா? மூளை பிறந்த வர்றியா?
ஆ இவன் தான் ஸ்ரீகாந்த் பின்னாடி வர மூளை பாருண்டேன். ஆ பார்த்துக்குங்க. வாங்கடா. ஆ ராம் வருவார்.
வேற பெருமாள்.
இவர் பெருமாள், கோட்டை பெருமாள் வருகிறார், பார்த்துக்குங்க.
Hari Photography live.
சாலூரி நாட்ட நாயகன் நான் இல்ல, பின்னாடி வருவாரு.
டேய் எந்த கபில் போட்டோகிராஃபி தரான்டா. இது கபில் போட்டோகிராஃபியா?
முகில் சி
மயில்
முகில்
முகில்.
அது சொல்லி சொல்லி எனக்கு வாயில புடிச்சிட்டு வருதா.
மயில் போட்டோகிராஃபி
ஏன்னா பூமி மழைக்கு
எங்க இருக்க?
லைவ் வருதா பூமி. இது அவர் பூமிட்டு மாடு பார்த்துக்குங்க.
கூட்டு ரோட்லயா? அங்க பண்ற?
அண்மை நம்ம நண்பனே லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
இங்க வா, அப்படியே சாப்பாடு போடு. வா, இங்க அவுக்கு போறா, வா இங்க வா, வேமா வா, வேமா வா.
சாலூர் பொட்டை பொங்க மச்சாடு வருதா முறிய
பட்டா பச்சை
பார்த்துக்குங்க. 45 பார்க்குறேங்கடா. வருதா மயில் போட்டோகிராஃபி.
வா, நம்ம அங்கிட்டு போவோம், அங்கிட்டு போவோம்.
இங்கிட்டு
அந்த அங்க மாடு விளாடுறாங்க, அதை போய் பார்ப்போம். அந்த இப்போ பார்த்தீங்கன்னா இங்க மாடு
வாங்க. ஏ நாங்கள் லைவ் விட்டுறா இல்லை
கொடுத்து
இரு வரே, நான் அவன்கிட்ட கொடுத்துட்டு போ. இருந்தா வேண்டாம் இரு வாரு. டே கரு கிறுக்க பிடிச்சிக்கடா, கிறுக்க பிடிச்சிக்கா போ.
கருவா மாடை போய் பிடிச்சிக்கோ. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க நம்ம குறுப்பு ரோசா டீஷர்ட் போட்டிருக்கவங்க தான் நம்ம குறுப்பு.
என்ன ப்ரோ? ஏ கேக்குதா பேசுறது? நீ யார்கிட்ட பார்த்த?
போட்டாடு ப்ரோ. லைவ் விடுறாரா?
ம் இந்த படத்தை வருது, கொஞ்ச நேரத்தை பாட்டு வருது.
தொழு காமிச்சியாடா? டேய் தொழு
ஆ ஆ
அங்கே நான் இதை கேட்டுதான் வந்து மாடு சொல்லிக்கிற கரெக்டா நீ நானு மாட்டு நீங்க கட்டி பிடிங்க முடிஞ்சா அப்படி சொல்லுது.
டேய் டேய் கிரிக்கெட் போலாம்.
கட்டி சொன்ன தூக்குறேன். டேய் பசங்க விளாண்டா 24 பேர் அடிச்சு.
டேய் சரி வாங்க மைக்.
கமாண்ட் போறேன், எனக்கு ரீப்ளே பண்ணு.
எல்லாம் பொழுக்கு பொழுக்கு நம்ம இந்த டீச்சர் மாதிரி
என்ன உள்ள போய் வீடியோ.
உள்ள போய்
பொழுக்கு பொழுக்கு
நான் உள்ள போயிட்டு தான் ப்ரோ வந்து
கோயில் மாடு காமிச்சியா?
நான் காமிச்சிட்டேன்.
இந்த போய் நல்லா காமிச்சிட்டோம்.
அது சண்டைக்கு வர்றாங்களே.
அதெல்லாம் நோ இஷ்யூஸ்.
சரி வாங்கடா டேய், திருப்பியும் போகணுமா?
எவனுமே பேர் சொல்லி கொடுத்தா சரியா?
இந்த வாடா.
எவனா கமாண்ட் கேட்டாங்கன்னா அதுக்கு மட்டும் ரீப்ளே பண்ணு.
என்ன கமெண்ட்? லைவ் லைவ் வீடியோ கிளியரா இல்லைப்பா. உள்ளே போய் வீடியோ போடுங்க. Network problem bro.
ஏய் இது ஏன்டா பாதியிலே பிடிக்க வச்சுக்கிட்டு
நெட்வொர்க் இஷ்யூவாக இருக்கு. ஒட்டச்சை
நீ நிக்கிறேன் அங்க நிக்கிறேன்.
ப்ரோ இருக்கு ப்ரோ. அதனால வீடியோ அப்படித்தான் வரும். நெட்வொர்க் இஷ்யூவாக இருக்கிறதுனால அப்படித்தான் வரும். வாங்க வீடியோ கிளியராக விழுகலை. டேய் டேய் இங்க வா, அழகிய காட்டுங்க ப்ரோ அப்படி சொல்லி போட்டிருக்காங்க. ஆ ஆ Hari Photography. அண்ணா தள்ளுங்க அண்ணே, தள்ளுங்க அண்ணே. அழகிய காட்ட சொல்லியிருக்காங்க அண்ணே.
யாரு யாரு யூடியூப்பா இன்ஸ்டாகிராமா ஃபேஸ்புக்கா?
லைவ்டா live YouTube Hari photography. Hari போட்டோகிராஃபிடா live விடுவான்.
அந்த கூட போடா,
அழகிய போட சொல்லியிருக்காங்க.
அந்த பக்கம்
போதும் போதும் ரொம்ப
போதும் போதும். மாடை பார்த்துட்டு சொன்னா இங்கே வந்து நிற்கிறேன்.
அலே எங்கடா நீங்க தான் உள்ள வர மாட்டீங்கல்ல?
இப்ப எங்கிட்டு
நான் அப்படி நின்று எடுப்போம்ல.
பேசிட்டே இருக்கா நைன்.
வாங்கண்மே. எங்க ராமு? ஆதார பக்கம் தான் நம்ம ராம பார்க்க மாட்டாங்க. வாடா டேய் டேய் வாடா வாடா, பக்கத்துலேயே வர மாட்டீங்களாடா, வாங்கடா. சரி வாங்க, அப்படியே போவோம் உள்ள.
இப்படி போம்டா,
திருப்பிலாம் ரோட சுத்த முடியாது என்னால.
அப்படி வருவான்டா.
வேணாம்.
சரி வாங்க.
மக்களே லைவ் நான் தான் உங்கள். எங்கடா போடு, ஏடா போஸ்ட் கொடுக்கும்போது கொண்டு வரியாடா?
பேசக்கூடாது.
எங்க எங்க வீட்லயா?
நான் இப்போ நீ எங்க வர சாமி?
ம் ம் டைம் என்னடா? டைம் என்ன? மாடு எப்போ அவுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
வா வேமா வா, வேமா வா.
பான்னு சொல்றாங்க. மாடு எப்போ அவுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ப்ரோ. இந்த மாடு விரிச்சு. சரி வாங்க வாங்க அன்பே.
டீச்சர் வருஷம் பேருக்கு
மாடு பிடிப்பாங்க. இந்த ஃபோனை கொடுத்து.
இங்க பிடிப்பியா? நாங்க இங்க ரெண்டு கால் மாட்டை பிடிக்க போறோம். ஆளை காலை ரெண்டு கால் மாட்டை ஆளை வருது. ஏய் உங்க அம்மா கூப்பிட்டு ஏதாவது ட்ரைனிங்
எத்தனை பாக்குறாங்க?
47.
47.
அடாடாடாடாடாடாடா.
ஹலோ, சரியாக 10:30 11 மணி மாடு அவுக்கப்படும்.
ப்ரோ மாடு எத்தனை ப்ரோ வைப்பாங்க? மாடு எப்போ அவுக்குறாங்க கேட்குறாங்க.
தயவு செய்து யாரும் மாடு
11 o'clock bro. 11 மணின்னு சொன்னாங்க ப்ரோ. கரெக்டா தெரியல எனக்கு.
சரி ஏறு, இப்ப ஏறி நில்றா, அது நல்லா இருக்கா போஸ்.
அன்பு தயவு செய்து
ப்ரோ கேமரா
ஏய் ஆப்போசிட் வா.
10:30 11 மணிக்குள் மாடு அவுக்கப்படும்.
லைட் சன் இந்த சைடு ஆப்போசிட் வா.
இந்த ப்ரோ போதும்ல?
தயவு செய்து இப்போதைக்கு யாரும் மாடு அவுக்க வேணாம்.
ஏ ப்ரோ அது போய் பண்ணி விட்டுறாயா?
வா கோயில் மாட்ட போ. யாருதுடா வா. நான் வா.
அதுக்கப்புறம் மாடு
சும்மா இரு ப்ரோ, வேணாம்.
வாடா
கொண்டா அதை நான் வச்சுக்கண்டா.
மாடு அவுக்கணும்.
வா.
முடிஞ்ச மாடு அவங்க பக்கத்துல கொண்டு வாங்க.
போய் இருக்கா? ஏய் அண்ணனா நல்லா ஆடு.
அருள்மிகு
டியூன் பண்ணிக்கோ.
போதும்.
சரவணையம்மன் கோயிலில் மாபெரும் தைப்பூச திருநாளை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் உள்ளூர் கிராம பொதுமக்கள் மற்றும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு அன்னதானத்தை சிறப்பித்து தருமாறு தங்களை வேண்டிய கேட்டுக்கொள்கிறார்கள்.
ஏய் ஒருத்தரா அமுக்குடா, சற்று பட்டன் போயிரும். வாடா.
இதுக்கப்புறம் நொய் நொய் வரும்போது ஏன் இரு, இந்த மாட்டை எடுத்துட்டு போவாங்க கூட.
எது?
இந்த மாட்டை எடுத்துட்டு போ.
டேய் டேய்
சரவணையம்மன் கோயிலில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் உள்ளூர் கிராம பொதுமக்கள் மற்றும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு அன்னதானத்தை சிறப்பு தருமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறார்கள்.
டேய் என்ன வைடா கொண்டா. ஒன்றா
சாக்கமாய்க்கல் அன்னதானம் நடைபெறுவதால்
டேய் அழகிய காட்டுங்கண்ணே, எஸ்எம்எஸ் எல்லாம் வந்திருக்கடா.
போதுடா, ரொம்ப
அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
ஹரி கிளியரா தெரியல, அதுக்கு என்ன ஒண்ணு
ஆ சொல்றது கிளியரா தெரியலையா?
வீடியோ கிளியர் மங்களா தெரியுது.
எப்படி கூட
மங்களா தெரியுது பாரு.
தம்பி நீ இப்ப வந்தவன்
ஏய் நான் இங்க வேற எத்தனை மணி போய் எடுத்து போட்டா
டச் இல்லையா?
டச் இல்லை ப்ரோ, நான் தான் டச் பண்ணி பார்த்தேன், டச் இல்லை.
டச் இல்ல.
எனக்கே தெரியலையாடா அந்த கேமரா பத்தி.
ஓல்டு கேமரா இருக்கு, நீ வருஷம் தானே யூஸ் பண்ண.
ஆ
இந்த கேமரா இதாயிருச்சு.
இருடா, இங்க போகிற கிளியர் இல்ல.
இந்த வரைக்கும் நான் சுதார் எடுக்கும்போது நல்லா இருந்துச்சு.
எப்படி
யார் இது?
லைவ்டா?
ஹாய் பிராண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ மாடு தான்
பேசாத.
பார்த்தீங்கன்னா சாலூர் பொங்க மஞ்சள் விரட்டு.
சாலூர் மாவீர் வந்துருச்சு. அந்த எல்லாம்
பார்த்தீங்கன்னா எம்புட்டு மாடு எவ்வளோ கூட்டம் ஆனா நம்ம மாடுகளே எம்புட்டு இருக்குது.
எடுத்துட்டியா?
என்னடா இது?
எதுவுமே கிளியர் இல்ல, எதுவுமே கிளியர் இல்ல.
அது ஒயிட் எடுத்தேன், ஒயிட் எடுத்தேன். ஏய் அதுக்கு முன்னாடி சுதார் எடுத்துடலாம் பாரு. அதுக்கு முன்னாடி சுதார் எடுத்ததெல்லாம் பாரு.
இங்கே எதில் வச்சுக்க பாடுறா
இதுவே எடுத்து அது இதுதான் சுதார் எடுத்தது பாரு.
இது எப்படி கிளியரா தெரியுது?
இதெல்லாம் எப்படி கிளியரா இருக்கு? என்னமோ ஆயிடுச்சு. நம்ம நாட்டுக்கு என்னதான் ஆச்சு?
ப்ரோ.
சாம்பல் மேடுகளும்
குழுந்தா குப்பை போய் அம்பளத்துக்கு சும்மா நிற்கிறேன் சொன்னாங்க.
இவ்வளவு தேவையில்ல சட்டு.
நான் அப்படியே லைவ் விட்டு போய்க்கிருக்கேன்.
லைவா
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சாலூர் மஞ்சு விரட்டு பார்த்தீங்கன்னா இவர் தான் தினேஷு லைவு. ஆமா பார்த்தீங்கன்னா ஒரு மாடு அவுத்துருச்சு பாருங்க. நான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
மஞ்சள் முடிந்தவுடன் அழகம்பட்டி கிராமத்தில் மாபெரும் அன்னதானம் நடைபெறுவதால் கிராம பொதுமக்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறார்கள்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என் மாமனார் மாடு தான். அவர் தான், இவர் தான் அந்த மாட்டுக்காரு.
மீண்டும் மறுபடியும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம்.
கையை காமிங்க மாமா.
மஞ்சு விரட்டு முடிந்தவுடன் அழகம்பட்டி கிராமத்தில் மாபெரும் அன்னதானம் நடைபெறுவதால் கிராம பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா கிராம பொதுமக்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறார்கள்.
ஹலோ, யாரும் மாடு அவுக்காதீங்க தயவு செய்து. இன்னும் இங்க வேலையே முடியல, ஏன் மாடு அவுக்கிறீங்க? தயவு செய்து கொஞ்சம் பொறுங்க, அவசரப்படக்கூடாது. தயவு செய்து கொஞ்சம் நம்ம தான் பாதுகாக்கணும், பாத்துக்கிறீங்க. ஹலோ, ஏங்க கோயில் மாடுக்கு வேட்டியை போடல, அதுக்காண்டி மாடை வச்சுட்டு இருக்கீங்க?
அவங்கள மாடு கயிறா வருதுருச்சு.
எட்டு தண்ணி தெளிக்காம நீங்க யாரும் மாடை வைக்காதீங்க.
இவர் தான் ஜானு. எந்த மாதிரியும் கட்ட மாட்டாரு. வெள்ளக்கோடு பயலுங்க கொண்டு வர்றாமா.
தூரமா
ஒரு ஒரு சொல்லு சொல்லிவிடு.
தூரம் வெள்ளக்கோடு பயலுகளா தூரமா.
நான் லைவ் விட்டுக்கிறேன், டிஸ்டர்ப் பண்ணாத என்னைய. லைவ்ல எல்லாம் அவனை எடுக்க.
பாத்துட்டு இதான் நிக்கிறாரு அதான் தம்பி.
இவர் வந்து யாரா அவன்?
தம்பி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்கன்னா இப்போ ஒரு மாடு அவுத்தாச்சு. கட்ட பாருங்க. டேய் அவனே சும்மா கட்டுறா டேய். என்ன ஏய், அது பாத்தியா இல்லையா சேட்டையா?
இரு இரு இரு.
ஏய் வாடா, என்ன
எங்க
ஹரிபுரா இல்ல மாடு அவுக்க போறாங்க.
கிளம்புறியா?
யூடியூப்ல போகுது லைவ்.
ஆ ம்.
Hari Photography யா? அமௌண்ட் அவுக்கும் போது எடுத்துருங்க. அதான் கிறுக்கு அவுக்கல அவங்க. துண்டு இன்னும் போடல.
ஒண்ணுமே சொல்ற மாட்டேன்ல.
எப்ப நீ வந்த? இருக்கக்கூடாது, போயிட்டு நிம்மதி எவன் இருக்கக்கூடாது, அங்கேயே இருக்கக்கூடாது, இங்கேயும் இருக்கக்கூடாது.
மாடா போன டைம் தால
டான்ஸ் மறந்துட்டேன்.
ரூம் பின்னாடி. சிகரெட்டு குண்ணே.
என்ன போர் அடிக்குது, கிளம்ப போறேன்.
காசு இல்லடா, வெளிநாட்டுக்காரன் நீ கொடுக்கணும்டா எங்களுக்கு, வெளிநாட்டுக்காரா.
எங்க விசுமாமா பாத்தீங்களா? ஹரி அங்க இரு.
ஸ்ரீராசா நல்லா இருக்கியா?
ஏதோ இருக்கு ஹரி உங்க புண்ணியத்துல.
சிங்கப்பூர்லனா எப்படி இருக்கு?
எப்படி அது வாட்டுக்கு இருக்கு.
உன் இஷ்டத்துக்கு போற, உன் இஷ்டத்துக்கு வர.
என்கிட்ட மாட்டுக்கடா.
எங்கண்ணா பொம்பளை மாடு? பொம்பளை மாடு
அவுக்க போறாங்க ப்ரோ.
எங்கண்ணா?
இந்த கண்டுகிட்ட போ, நீ போக மாட்டேன் கண்டுகிட்ட போ. இந்த காரி கண்டுகிட்ட போவே.
இந்ததா உங்க மாநாடு கிடந்த வருது
எப்ப கடந்து வந்த?
சைக்கிளு. எங்கடா ஊர் போறாங்க? ஏன்
அவ்வளோதான் அவுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். போச்சு போண்டா.
கொடூரமா கொடூரமா. எங்க ப்ரோ? என்ன ப்ரோ மாடு பிடிக்கவா? போயிட்டு என்னை பத்திரமா பாத்து.
எத்தனை பார்த்துட்டு ஆள் வேணுமே.
சரி, 11 பேர் தான் பாக்குறாங்க, கட் பண்ண போறேன்.
அப்புறம் 45 பேர் பார்த்தாங்க.
அது இன்ட்ரெஸ்டா இருந்திருக்கும், அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. போயிட்டு இதை பிடிச்சிக்க கொஞ்ச நேரம்.
இருன்னா மாடை கூப்பிடுங்க.
அதான் இதை பிடிச்சிக்கடா. நான் அந்த டச்சில் உள்ளதை மட்டும் தொடச்சுக்கிட்டு
வேமா வேமா
கடமைக்கு பிடிக்காத ஒழுங்கா அப்படி.
வேமான்மே மாடை உக்குறாங்கண்ணே.
எங்கடா
இந்த உக்குறாங்க. ஏய், இதை பிடிங்க.
ஒரு ஓரத்துக்கு போகணும்டா.
எதுக்கா? ஏ, அதை ஏத்துட்டு போயிட்டா.
ராமச்சந்திரா நல்லா இருக்கியா?
அடி நல்லா இருக்கின்றாரு, ஏதோ இருக்கின்றாரு. ஐயா, இதுக்கெல்லாம் வாழை போட்டு போனா சூப்பராக இருக்கும். ஓடி போய் வேணாம். இது ஒண்ணு.
உமே நம்ம போடா.
இவர் என்ன அவரு சும்மா சுத்தப்படாத.
நான் பயந்த மீட்டிங்கடா.
உமே அவர் உமே இதை உக்குறாங்கடா. பின்னாடி உக்குறாங்க. ஏய் உமே இரு உமே.
இவன் முரட்டு மாடா இருக்கான், இதுக்கெல்லாம் அப்படி நிற்க முடியாது. இவன் முரட்டு மாடா குத்தி விடுவேன்.
ஏண்டா குத்தி விடுமா?
குத்தி கொம்பு இருக்கடாவே, குத்தி விடுங்கடா.
ம், குத்தி விடுமா?
ஏன் மசியா இருக்கேன்.
மாட்டா மச்சான்.
ஆமா,
ஏய், அது அவுக்குறாளா?
தம்பளை முடிச்சுக்கிட்டு உட்காந்து சாப்பிட்டுருங்க.
ஏய், ஆடிச்சு நல்லா இருக்குமே.
அவன் உயரத்துக்கு.
ஏய் விடு பூமி, இப்படி இருக்கணும் பூமி. அவுத்துட்டு விடு.
அது அவுக்க போறாங்களோ?
இது அவுக்க போறாங்க.
எதுடா நம்ம ஏன் நோக்கி தாடா வருது?
போச்சு சோனமுத்தா. இவ்வளவு தூரம் புடிச்சு வந்தது போச்சு.
வீணா போச்சு.
இதுக்கு இதுக்கும் போறான் ஒத்துக்கிட்டு.
ஏ மஞ்சுரட்டு, ஏ பி மஞ்சுரட்டு.
ஏய், இந்த மூணு மாடு போகுது.
கட்டுக்கடா கட்டுக்கடா.
போறது பூரா அதுக்குள்ளே போகுது. என்ன பண்றது?
பார்த்து வச்சுருச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
போச்சு.
அவரா ராய்.
நான் ஒழிச்சுக்கிட்டு மாட்டு முத்து எங்கடா?
ஆமா,
ரெக்கார்டு ரெக்கார்டு. ஏய், அது ஒரு 10, அது ஒரு 15, அஞ்சா.
அது ஒரு 10 இல்ல 5 5 10 6. ஒரு நிமிஷம்.
இங்க பாத்துக்க, மாடு வைக்கிறாரு.
ஆ okay okay.
ஓடிக்கா ஓடிக்கா.
ஆனால் கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம், அதனால குவாலிட்டி இருக்காது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேங்க. ஏய் முன்னாடி ராம்சரா.
போச்சுடா.
ஏன் அப்படி போகுது?
எங்கேயா அவன் வரானா வரலையா?
ஆஹா,
மறக்கணும் கொண்டாந்துருக்கலாம். எதனா போய் 4 புள்ள போட்டுட்டு இருக்குங்க.
நாளைக்கு ஏத்துறான் குன்றக்குடியா?
வாய்ப்பு இல்ல. ஏத்த சொல்லு பாப்பா. ஏத்துறா உங்க மாடே என் மாடே ஏத்துவான். ஏத்த சொல்லுங்க. துண்டு கட்டிட்டு வந்துடுவாங்க.
ராம்சரா என்ன விட்டுருவா?
துண்டு கட்டிட்டா நாங்க கொண்டு வந்து அவ்வளோதான்.
சரி சரி. எதிரா உன்ட்டு காட்டு போன்ட்டு உள்ள கொண்டு போயிட்டால.
நான் உள்ள கொண்டாட்டாவ.
இவங்கள தான் அடி. எங்க கேமரா?
என்ன நீங்க என்ன போடுற?
வச்சிருக்கியா? புரியல. சுதார் வச்சிருக்கா?
சுதார் எடுத்துக்கிருக்கு கோயில் மாட்டை பல்ல சொல்லிட்டாரு.
ஆ.
வாப்பா அந்த இதை கிராஸ் பண்ண முடியலப்பா.
ஏன்?
எடுத்துடல எல்லாத்துக்கும் வாங்க போட்டா எடுக்கணும் எடுத்துட்டே பேசாம. அப்புறம் நானும் மாட்டேங்கிறேன் வெப்பா வருது.
அது யாருடா? ராமச்சந்திரன்டா.
எது அதுவா? தடிட்டு ஏய்
சாமியார்றது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
தூக்கி போட்டு அடிக்க போறாங்க நம்ம. எதுவும் கேட்காம இருக்காங்க பாத்தியா?
இந்த அவன் அடிச்சா கரெக்டா இருக்கும்.
யாரு கருப்பா?
கருப்பு சட்டை.
இந்த அவனா இந்தா.
பின்னாடி பாரு. சாரம். இல்லைப்பா மேலே போமா?
அடா ஏன்டா?
நான் சோவா காட்டுறேன்.
சும்மா போடா. ஏய் இந்த மாதிரி மாடை கட்டணுமா? கட்டுறானே.
அவுக்குற மாட்டிக்கிட்டு போற நிக்கிறோம்டா.
வருதான்
அந்த ஓரத்துல வாங்க அண்மையா. இந்த மாதிரி நம்மளே பார்த்து இழுக்குது.
பாஞ்சு விடு.
அதான் ஏறிட்டு கூட்டுதுடா.
சரி ஓகே.
மா.
ஏன் பாதம் கொடுக்க முடியாது.